ஆரோவில்லில் ஐயப்பன் விளக்கு பூஜை. மார்கழி மாதத்தை முன்னிட்டு தமிழகம் மற்றும் புதுவையில் உள்ள கிராமம் தோறும் இந்து விழாக்கள் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றன. இதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் வானூர் வட்டம் ஆரோவில்லில் அருகிலுள்ள மொரட்டாண்டி கிராமத்தில் ஊர் பெரியோர்களின் வழிகாட்டுதலின்படி ஊர் மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து ஐயப்ப விளக்கு பூஜையை படுவிமர்சையாக கொண்டாடினார்கள். பூஜைக்காக ஐயப்ப சுவாமி படத்தை மொரட்டாண்டி கிராமத்தில் உள்ள பிள்ளையார் கோயிலில் இருந்து பெண்கள் விளக்கை கையில் ஏந்தியவாறு வீதி உலா எடுத்து சென்றனர். இந்த இந்து திருவிழாவில் மாண்புமிகு காலாப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் திரு கல்யாண சுந்தரம் அவர்களும், ஐபிஎஸ் அதிகாரி சொர்ணாம்பிகா அவர்களும், Tagore arts and science college பேராசிரியர் பாலமுருகன் அவர்களும் மற்றும் தொழிலதிபர் ஸ்டார் சுரேஷ் அவர்களும் திண்டிவனம் புதுவை வழித்தடத்தில் தென்கொடிப்பாக்கத்தில் அமைந்துள்ள ஸ்ரீராம் பள்ளியின் தாளாளர் திரு ராஜசேகர் அவர்களும் கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர். கலந்து கொண்ட கிராம மக்கள் அனைவரும் மகிழ்ச்சியுடன் ஐயப்பன் திருவருள் கிடைக்க முதன்முறையாக விழாவினை சிறப்பாக நடத்தினார்கள்.